اللهم لك الحمد، اللهم لك الحمد، اللهم لك الحمد كالذي تقول وخيرا مما نقول. اللهم لك الحمد حمدا كثيرا طيبا، حمدا كثيرا طيبا مباركا فيه. اللهم لك الحمد ملء السماوات وملء الأرض وملء ما بينهما وملء ما شئت من شيء بعد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم اغفر لنا وارحمنا، اللهم اغفر لنا وارحمنا وارضنا وارض عنا وادخلنا الجنة ونجنا من النار. எங்களை மன்னித்தருள்வாயாக. எங்களுடைய ரப்பே, எங்களை மன்னித்தருள்வாயாக. எங்களின் பெற்றோரை மன்னித்தருள்வாயாக. நாங்கள் கல்வி கற்ற உஸ்தாதுகளை மன்னித்தருள்வாயாக. எங்களுடைய உறவினர்களை மன்னித்தருள்வாயாக. யா அல்லாஹ், யா ரஹ்மான், யா ரஹீம், எங்கள் மீது நீ இரக்கம் காட்டுவாயாக, அருள் புரிவாயாக. சொர்க்கலோகத்திலே எங்களை நுழைய வைப்பாயாக. நரகத்திலிருந்து எங்களை காப்பாற்றி அருள்வாயாக. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக் ரஹ்மத்தன் மின் இந்திக் தஹதி பிஹா குலூபனா. உன்னிடத்திலே விசேஷமான ரஹமத்தை கேட்கிறோம் அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னிடத்திலே விசேஷமான ரஹமத்தை கேட்கிறோம் அல்லாஹ். அந்த ரஹமத்தை கொண்டு எங்களுடைய இதயங்களுக்கு வழிகாட்டுவாயே, ஹிதாயத் செய்வாயே. அப்படிப்பட்ட ரஹமத்தை எங்களுக்கு தருவாயாக. وَتَجْمَعُ بِهَا أَمْرِي وَتُلِمُّ بِهَا شَوْثَنَا. எங்களுடைய பரந்து சிதறி கிடக்கின்ற விஷயங்களை எந்த ரஹமத்தை கொண்டு நீ ஒன்று திரட்டுவாயோ அப்படிப்பட்ட ரஹமத்தை கேட்கிறோம். எங்களுடைய சிதறி கிடக்கின்ற விஷயங்களை எல்லாம் ஒன்று திரட்டி தருவாயா. وَتُصْلِحُ பிஹா தீனனா, எங்களுடைய தீனை செம்மைப்படுத்துகின்ற ரஹமத்தை கேட்கிறோம் அல்லாஹ். வதக்லி பிஹா துயூனனா, எங்களுடைய கடன்களை அடைத்து விடுகின்ற ரஹமத்தை கேட்கிறோம் அல்லாஹ். வதஹஃபது பிஹா காயிபனா, நாங்கள் இல்லாத நேரத்திலும் எந்த ரஹமத் எங்களை பாதுகாக்குமோ, எந்த ரஹமத்தை கொண்டு நீ பாதுகாப்பாயோ அப்படிப்பட்ட விசேஷமான ரஹமத்தை தா அல்லாஹ். வதர்ஃபஉ பிஹா ஷாஹிதனா, நாங்கள் ஹாலிராக இருக்கும் போதும் அந்த ரஹமத்தை கொண்டு எங்களுக்கு உயர்வை தருவாயாக. வதுபய்யிது பிஹா வுஜூஹனா, யா அல்லாஹ் அந்த ரஹமத்தை கொண்டு எங்களுடைய முகங்களை தூய்மைப்படுத்துவாயாக, வெண்மைப்படுத்துவாயாக, ஜொலிக்க செய்வாயாக. வதுஸக்கி பிஹா ஆமாலனா, எங்களுடைய அமல்களை எல்லாம் அந்த ரஹமத்தை கொண்டு யா அல்லாஹ் பரிசுத்தமாக்குவாயாக. வதுல்ஹிமனா பிஹா ருஷுதனா, எங்களுக்கு சரியான நேரான வழியை அந்தந்த நேரத்திலே எங்களுக்கு எங்களுடைய கல்வியிலே ஒதுக்கி செய்வாயாக. எந்த நேரத்திலே எதை நாங்கள் செய்தால் உயர்வடைவோமோ அந்த எண்ணங்களை அந்த ரஹமத்தின் காரணமாக ஒதுக்கி செய்வாயாக. யா அல்லாஹ் வதாசிமுனி வதாசிமுனா பிஹா மின் குல்லி சூ, எல்லா தீங்கிலிருந்தும் எல்லா கெடுதியிலிருந்தும் எந்த ரஹமத்தை கொண்டு எங்களை பாதுகாப்பாயோ அப்படிப்பட்ட விசேஷமான ரஹமத்தை கேட்கிறோம். யா அல்லாஹ், உன்னிடம் எத்தனையோ ரஹமத்துகள் இருக்கின்றன அல்லாஹ். காபிர்களுக்கும் நீ ரஹமத் செய்கிறாய் அல்லாஹ், உனக்கு மாறு செய்தவர்களுக்கும் நீ ரஹமத் செய்கிறாய் அல்லாஹ், உன்னை தொழாதவர்களுக்கும் நீ ரஹமத் செய்கிறாய் அல்லாஹ். நாங்கள் கேட்கின்ற ரஹமத் அந்த ரஹமத் அல்ல அல்லாஹ், உன்னிடம் இருக்கின்ற விசேஷமான ரஹமத், நல்லவர்களுக்கு நீ கொடுக்கின்ற ரஹமத், அந்த ரஹமத்தை கேட்கிறோம் அல்லாஹ். அல்லாஹும்ம ஆத்தினா ஈமானன் லா யர்தத்து வ யகீனன் லைஸ பஅதஹு குஃப்ருன், எங்களுடைய ஈமானை முர்த்ததாக ஆகாத ஈமானாக, ஈமானை கொண்டுவிட்டு அதிலிருந்து வாபஸாகாத ஈமானாக, எந்த ஈமானுக்கு பின்னால் குஃபுர் இருக்காதோ அப்படிப்பட்ட ஈமானாக எங்களுக்கு தருவாயாக. வரஹமதன் நனாலு பிஹா ஷரஃப கராமத்திக் ஃபித் துன்யா வல் ஆகிரா, இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் உன்னுடைய சங்கை மிகுந்த சிறப்புகளை எந்த ரஹமத்தை கொண்டு நாங்கள் பெறுவோமோ அந்த ரஹமத்தை உன்னிடம் கேட்கிறோம் அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய ரஹமத்தில் எங்களை சூழ்ந்து கொள்வாயாக, பொதிந்து கொள்வாயாக, உன்னுடைய ரஹமத்தால் எங்களை போர்த்தி விடுவாயாக. உன்னுடைய ரஹமத் எங்களுக்கு கிடைத்து விட்டால் எல்லாமே எங்களுக்கு கிடைத்து விட்டது என்ற அர்த்தம் அல்லாஹ். கெஞ்சி கேட்கிறோம் அல்லாஹ். யா ரஹ்மான், யா அல்லாஹ், எங்களுடைய தீர்ப்பிலே கலா கதிரிலே வெற்றியை தருவாயா. நீ என்ன எழுத்து எழுதியிருக்கிறாயோ அந்த எழுத்திலே எங்களுக்கு வெற்றியை தருவாயா. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுகல் ஃபௌஸ ஃபில் கவா வ நுஸுல ஷஹதா. உன்னுடைய தீனுக்காக ஷஹீதானவர்களுக்கு நாளை மறு உலகிலே எந்த உபசரிப்புகள் இருக்கின்றனவோ அந்த உபசரிப்புகளுக்கு தகுதியானவர்களா எங்களை ஆக்கி வைப்பாயா. வாயிஷ சுவாதா, நற்பாக்கியம் பெற்றவர்களுடைய வாழ்க்கையை வாழ நீ எங்களுக்கு உதவி செய்வாயாக. வாயிஷ சுவாதா. அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுகல் ஃபௌஸ ஃபில் கதா வ நுஸுல ஷஹதா வ ஐஷ சுஅதா வ முராஃபகத்தல் அம்பியா வ முராஃபகத்தல் அம்பியா. நாளைக்கு மறு உலகத்திலே சொர்க்கலோகத்திலே உன்னுடைய தூதர்கள் நபிமார்கள் எல்லாம் இருக்கும் அந்த ஸ்டேஜில் அவர்களுக்கு தோழர்களாக யா அல்லாஹ் எங்களை நீ ஆக்கி வைப்பாயாக. வன் நஸ்ர அலல் ஆதா, விரோதிகளுக்கு எதிராக எங்களின் பகைவர்களுக்கு எதிராக உதவியை எங்களுக்கு தந்தருள்வாயாக. இன்னக சமீஉ துஆ, நாங்கள் கேட்கின்ற துஆக்களை எல்லாம் நீ செவியிட்டு கொண்டிருக்கிறாய் அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய துஆவை கபூல் செய்தருள்வாயாக, எங்களுடைய துஆவை ஏற்றுக்கொள்வாயாக, நாங்கள் கேட்டதை எங்களுக்கு நீ தந்தருள்வாயாக. நாங்கள் கேட்ட விஷயங்களில் யா அல்லாஹ் கேட்ட முறைகளில் தப்புகளோ தவறுகளோ ஒழுக்கமின்மையோ இருந்தால் அதற்காகவும் மன்னிப்பு கேட்கிறோம் அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களை செம்மைப்படுத்துவாயாக, எங்களை செம்மைப்படுத்துவாயாக, எங்களை ஒழுங்குபடுத்துவாயாக, ஒழுக்கமுடையவர்களாக எங்களை ஆக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், ஒழுக்கம் நிறைந்தவர்களாக எங்களை ஆக்கி வைப்பாயாக. உன்னுடைய கடமைகளை சரியாக நிறைவேற்றுபவர்களாக ஆக்கி வைப்பாயாக. உன்னுடைய தர்பாரிலே கரங்களை கட்டி கொண்டு நிற்கும் போது நீ எங்களை பார்க்கிறாய் என்ற அந்த தூய எண்ணத்துடன் யா அல்லாஹ் நாங்கள் தொழ தௌஃபீக் செய்தருள்வாயா. பராக்குகளும் கவனக்குறைகளும் வேறு எண்ணங்களும் எங்களுடைய தொழுகையில் வந்திடாமல் நீ எங்களை காப்பாற்றினால் தான் முடியும் அல்லாஹ். நாங்கள் சுயமாக எந்த நல்லதையும் செய்ய முடியாது அல்லாஹ். ரஹ்மானே ரஹீமே, எங்களுடைய அமல்களை இஹ்லாஸாக ஆக்கி வைப்பாயா. உனக்காகவே நாங்கள் செயல்படக்கூடியவர்களாக ஆக்கி வைப்பாயாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ஒரு மாத காலமாக யா அல்லாஹ் உன்னுடைய ஹபீபுடைய சொற்களை அசரிலிருந்து இஷா வரைக்கும் யா அல்லாஹ் ஓதி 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 யா அல்லாஹ் என்று நிறைவை அடைந்திருக்கிறோம் அல்லாஹ். ஒரே ஒரு ஹதீஸ் யா அல்லாஹ் நாளைக்கு ஓதுவதற்காக பாக்கியாக வைத்திருக்கிறோம் அல்லாஹ். யா ரஹ்மான் யா ரஹீம், இந்த அமல்கள் உனக்கு பிரியமான அமல்கள். யா அல்லாஹ் உன்னிடம் துஆ செய்கிறோம். இத்தனை நாட்களாக உன்னுடைய தர்பாரிலே முசாஃபிர்களான நாங்கள், ஏழைகளான நாங்கள், தேவையுடையவர்களான நாங்கள், அடிமைகளான நாங்கள் உன்னிடம் கெஞ்சி கேட்டோம் அல்லாஹ், பணிந்து கேட்டோம் அல்லாஹ். உன்னுடைய அடியார்களெல்லாம் பெரும் கூட்டம் ஆமீன் ஆமீன் என்று சொன்னார்கள் அல்லாஹ். யா அல்லாஹ் இந்த துஆக்களை கபூல் செய்தருள்வாயா. யா அல்லாஹ் இந்த துஆக்களை கபூல் செய்தருள்வாயா. யா அல்லாஹ் இதன் காரணமாக எங்களுடைய ஊருக்கு உயர்வை தருவாயாக, செழிப்பை தருவாயாக, சிறப்பை தருவாயாக, அந்தஸ்தை தருவாயாக, எங்கள் ஊர் மக்களிடத்திலே ஒற்றுமையை தருவாயாக, தீனுடைய பற்றை தருவாயாக. யா அல்லாஹ் உன்னுடைய நபியின் சுன்னத்தின் பிரகாரம் வாழ்வதற்குண்டான தௌஃபீக்கை தருவாயாக. ரப்பனா ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه أجمعين والحمد لله رب العالمين.
صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته.